நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கணும், எல்லாத்துலயும் வெற்றி அடையணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். அதுக்கு சில விஷயங்களை நாம கடைபிடிக்கணுங்க. முதல் விஷயம் தெளிவான இலக்குகள். வாழ்க்கையில எதை சாதிக்கணும் அப்படிங்கிறத தெளிவா தீர்மானிக்கணும். ரெண்டாவது நேரத்தை மதிக்கணும். ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காம திட்டமா, அதாவது பிளான் பண்ணி செலவழிக்கணும். மூணாவது தன்னம்பிக்கை. நம்ம திறமையிலையும் முயற்சியிலையும் நம்பிக்கை வைக்கணும். நாலாவது நேர்மையும் ஒழுக்கமும். வெற்றிக்கு முதல் அடிக்கலே நேர்மையும் ஒழுக்கமும் தாங்க. அஞ்சாவது தொடர்ந்து கற்றல். புதிய புதிய விஷயங்களை தினமும் கத்துக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வளரணும். ஆறாவது நல்ல சுற்றம், அதாவது நல்ல உறவுகள். உங்களை யாரெல்லாம் ஊக்குவிக்கிறாங்களோ அவங்களோட நல்ல உறவுகளோட இருக்கணும். ஏழாவது தோல்விகளை ஏத்துக்கிட்டு முன்னேறணும். தோல்வி அப்படின்னாலே அது முடிவு கிடையாது, அது ஆரம்பம்தான். இந்த 7 விஷயங்களை வாழ்க்கையில நம்ம கொண்டுட்டு ஃபாலோ பண்ணி வந்தாலே போதும், வெற்றியும் மகிழ்ச்சியும் நிச்சயம் உங்களுடைய பாதையில நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.